நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு யாரோ நமக்கு பதிய வச்ச அந்த பதிவுகள் சம்பாத்தியத்தை நோக்கி உங்களை நல்ல வேகமா ஓட வச்சிருச்சு. எப்பயுமே சம்பாத்தியத்தை நோக்கி மட்டுமே ஓடுற நீங்க ஒரு நாள் கூட உங்களுக்காக ஓடுது பாருங்க அந்த மெஷின், அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரமே இல்லாத அளவுக்கு நீங்க மாறிட்டீங்க. என்ன சார் அதனால பிரச்சனை? அந்தந்த நேரத்தில் அந்த உடலானது வேலை செய்ய தயாரா இருக்கும்போது, அது வேலை செய்ய தயாரா இருக்கும்போது அந்த வேலையை கரெக்டா கொடுக்கணுங்கிறதா அறிவியல், உடல் அறிவியல். 7 to 8, 6 to 7 பாத்தீங்கன்னா மோஷன் போய் வயிறு ஃப்ரீயா இருக்கும். 7 to 8 உடம்புக்கு தேவையான உணவை கொடுக்க வேண்டிய நேரம். அந்த உணவை அதை அரைச்சி தேவையான சத்துக்களாகவும் எனர்ஜியாகவும் மாத்துறதுக்கான நேரம். அந்த நேரத்துல சரியா சாப்பாட்டை கொடுத்துரு, அது ரெடியா இருக்கும், வேலை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட காலம் வாழணும், ஆரோக்கியமா வாழணுங்கிற தேவை உள்ளவங்களுக்கு தான் இது பொருந்தும். எனக்கு அது தேவையில்லை, ரொம்ப சம்பாதிக்கணும், சம்பாதிச்சதை பீரோல அடுக்கி வைக்கணும், அதை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி நான் போனா சரி அப்படின்னு நினப்பு உள்ளவங்க இதை ஸ்கிப் பண்ணிருங்க. இல்லையா, நான் வாழ்ற வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கணும், ஆஸ்பத்திரி எல்லாம் போகக்கூடாது, நல்ல ஹெல்த்தியா இருக்கணும், என் மைண்ட் ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பாவனா தீர்த்தம். குருவே சரணம். மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவசரமான ஓட்டம், வாழ்க்கை தேவைக்காக வேண்டி தொடர்ந்து ஓட வேண்டிய ஒரு கட்டாயம். அதனால என்ன பண்ணிட்டு இருக்கோம் நாம அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை மனசுல வச்சுக்கிட்டு நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, குடிக்கக்கூடிய தண்ணி, உறங்கக்கூடிய உறக்கம், உழைக்க வேண்டிய உழைப்பு, இதை எல்லாத்தையும் சரியா செய்யறதே கிடையாது. இதனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு யாரோ நமக்கு பதிய வச்ச அந்த பதிவுகள் சம்பாத்தியத்தை நோக்கி உங்களை நல்ல வேகமா ஓட வச்சிருச்சு. எப்பயுமே சம்பாத்தியத்தை நோக்கி மட்டுமே ஓடுற நீங்க ஒரு நாள் கூட உங்களுக்காக ஓடுது பாருங்க அந்த மெஷின், அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரமே இல்லாத அளவுக்கு நீங்க மாறிட்டீங்க. என்ன சார் அதனால பிரச்சனை? நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப சமீப காலமா பணத்திற்கு பின்னால் மனிதன் எப்பொழுது தீவிரமாக ஓட ஆரம்பிச்சானோ அப்ப என்ன ஆகுது, நிறைய சம்பாதிக்கிற அளவுக்கு அறிவு வளர்ந்துருச்சு, சம்பாதிக்கவும் செய்யறான். ஆனா அந்த சம்பாத்தியத்தை அவன் நல்ல விதமா அனுபவிக்கிறானா?
அந்த சம்பாத்தியம் அவனுக்கு நிம்மதியை தருதா அப்படின்னு கேட்டா, முதல்ல வர்ற இஷ்யூ என்னன்னா உடல் சார்ந்த பாதிப்புகள், அதனுடைய பின்னால் அப்படியே அதன் தொடர்ச்சியாக மனம் சார்ந்த பாதிப்புகள். இது எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது? எனக்கு உடம்புலயும் நிறைய பிரச்சனை இருக்கு, மனசுலயும் நிறைய பிரச்சனை இருக்கு, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அந்த சம்பாத்தியத்தை வச்சு நான் ஒரு மனோதத்துவ நிபுணர்கிட்ட போனாலோ அல்லது இயற்கை முறை வைத்தியர்கிட்ட போனாலோ அதற்கான தீர்வு நிரந்தரமா கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்யறது? முதல்ல ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலையும் தீர்வுக்காக வேண்டி மனிதர்கள் பின்னாடி ஓடுறதை நாம எப்ப நிறுத்திட்டு நம்மை வழிநடத்தக்கூடிய இந்த தெய்வீகமான ஒன்றை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புறமோ அப்பவே நீங்க வாழ்க்கையில சூப்பராகிறதுக்கு வழியை தேடிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, நம்ம உடம்ப விட சிறந்த டாக்டரோ, நம்ம உடம்ப விட சிறந்த குருவோ, நம்ம உடம்ப விட சிறந்த தெய்வமோ, நம்ம உடம்ப விட சிறந்த வழிகாட்டியோ இந்த உலகத்திலே கிடையாது. அதை விட சிறந்தது அவரவருக்கு அவரவர் உடலே நல்ல வழிகாட்டி, நல்ல குரு, நல்ல தெய்வம், நல்ல டாக்டர். என் உடம்புக்கு நான் எனக்கு என் உடம்பு தான், உங்களுக்கு உங்க உடம்பு தான். அந்த மாதிரி ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட இன்றைய ரகசியத்தை நாம பேச போறோம். நீண்ட நாட்களாக, நாட்கள் என்று சொல்வதை விட வருடங்களாக, நீண்ட வருடங்களாக எனக்கு உடம்புல ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா அசிடிட்டி. அதாவது எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு மத்தியான நேரம் ஆயிடுச்சுன்னா அப்படியே இந்த ஏரியாவே அப்படியே முள்ளா குத்தி பயங்கர டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நிறைய வைத்தியர்கள்ட்ட எல்லாம் போய் அதற்கான மருந்துகளை சாப்பிட்றேன். அதுல பல இயற்கை வைத்தியர்கள் நல்லா பசிக்கும் போது வாய் மூடி சாப்பிடுங்க, என்னென்னமோ டெக்னிக் எல்லாம் கூட சொல்லி கொடுத்தாங்க. எங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க, எங்க அம்மா ஒரு நாள் என்ன சொல்றாங்க, விளையாட்டா சொல்றாங்க, ஆமா நீ வந்து எப்ப பார்த்தாலும் உன் வேலை வேலைன்னு போயிட்டு நேரத்துக்கு சாப்பிடுறது இல்ல, ஒழுக்கமா நேரத்துக்கு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்திருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நான் அவங்ககிட்ட என்ன சொல்றேன், நல்லா நமக்கு ஏதோ நிறைய தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி, இல்லம்மா நேரத்துக்கு சாப்பிடக்கூடாது, பசிச்சுதாம்மா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது எங்க அம்மா சொன்னாங்க, ஆமா பசிச்சுட்டு உனக்கு அதுக்குன்னு 12 மணி வரைக்கும் பசிக்காது, நீ அதனால காலை சாப்பாடு சாப்பிடாம இருப்பியா, பசிக்குதோ பசிக்கலையோ அந்த நேரத்துக்கு ஏதாவது ரெண்டு வாயில போடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னடா இது, எல்லாரும் ஒரு ரூட்டை சொல்றாங்க, எங்க அம்மா ஒரு ரூட்டை சொல்லுதே, இது எந்த அளவுக்கு நிஜம்? ஒரு நாள் நான் சொன்ன மாதிரி கேட்டுப்பாரு, இத்தனை தடவை சொல்றேன்ல, ஒரே ஒரு நாள் நான் சொன்ன மாதிரி காலையில இந்நேரத்துல, மத்தியானம் இந்த டைம்ல, நைட்டு இந்த டைம்ல சாப்பிட்டு பாரு, அப்போ உனக்கே வித்தியாசம் தெரியும், அதெல்லாம் ஒரு நாளே போயிருங்கிறாங்க. நம்புறதா வேண்டாமான்னு ஒரே குழப்பம். அவங்க சொன்ன டைம் எதுன்னு கேட்டீங்கன்னா, காலையில 7 மணில இருந்து 8 மணிக்குள்ளார காலை உணவை எடுத்துரு, பசிக்குதோ பசிக்கலையோ ஏதோ ஒரு ரெண்டு அள்ளி உள்ள போட்டுரு.
மத்தியானம் 12:30ல இருந்து 1:30க்குள்ளார மத்தியான சாப்பாட்டை எடுத்துரு. இரவு 7 மணில இருந்து 8 மணிக்குள்ளார நைட்டு சாப்பாட்டை எடுத்துருங்கிறாங்க ஃபர்ஸ்ட் டேல. ரொம்ப கன்ஃபியூஷன், இது எப்படி சாத்தியப்படுத்துறது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காலையில 7 முதல் 8 மணிக்குள்ளார, மதியம் 12:30ல இருந்து 1:30, ஒரு ஹாஃப் அன் அவர் முன்ன பின்னால 2 மணிக்குள்ளார, இரவு 7 மணில இருந்து 8 மணிக்குள்ளார. முதல் நாள் எங்க அம்மா சொன்ன மெத்தட்ல நான் சாப்பிட்டேன். உலகமே நம்பாது. மறுநாள் எனக்கு இருந்த அசிடிட்டி இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய தொந்தரவு இல்லை. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா, அந்தந்த நேரத்தில் அந்த உடலானது வேலை செய்ய தயாரா இருக்கும்போது, அது வேலை செய்ய தயாரா இருக்கும்போது அந்த வேலையை கரெக்டா கொடுக்கணுங்கிறதா அறிவியல், உடல் அறிவியல். 7 to 8, 6 to 7 பாத்தீங்கன்னா மோஷன் போய் வயிறு ஃப்ரீயா இருக்கும். 7 to 8 உடம்புக்கு தேவையான உணவை கொடுக்க வேண்டிய நேரம். அந்த உணவு அதை அரைச்சி தேவையான சத்துக்களாகவும் எனர்ஜியாகவும் மாத்துறதுக்கான நேரம். அந்த நேரத்துல சரியா சாப்பாட்டை கொடுத்துரு, அது ரெடியா இருக்கும், வேலை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட கூட எக்ஸ்ட்ரா ஒரு டிப்ஸ் என்னன்னா, சாப்பாடை சாப்பிடும்போது திட உணவுகளாக இருந்தால் வலது பக்கமாக சுவாசம் ஓடும்படியாக இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து அதை ஜீரணம் பண்றதுக்கான வேலையை வேகமா செஞ்சிரும். இதோட சேர்த்து அந்த சாப்பிடும்போது இன்னொரு ஒரு எளிமையான ஒரு டெக்னிக், உங்களுக்கு அது எப்படி புரிஞ்சுக்குவீங்கன்னு பார்க்கலாம். சாப்பாட்டை எடுக்கும் போது மட்டும்தான் கண்கள் திறந்திருக்கணும். சாப்பாட்டை எடுத்து உள்ள கொடுக்கும் போது கண்களை மூடிடணும். இப்படி சாப்பாட்டை எடுக்கிறேன், எடுத்துட்டு வாய்க்கிட்ட கொண்டு போது கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டே என் கவனம் பூரா அந்த சாப்பாட்டிலே இருக்கணும். நான் எப்படி மெல்றேன், அது கூழாகுதா ஆகலையா, உள்ள போகுதா, தொண்டைக்கு கீழே எங்கெல்லாம் போகுது, இப்படின்னு ஒவ்வொரு கவளம் சாப்பாட்டையும் ரசிச்சு சாப்பிடணும். உங்களுக்கு தோணும், இப்ப எல்லாம் இப்படி எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டா விடிஞ்சிராது அப்படின்னு. உங்களுக்கு வாழணும்னு ஆசை இருந்தா இதை ஃபாலோ பண்ணுங்க. இல்ல நான் சீக்கிரமா அல்பாயுசுல போகணும்னு நினைச்சீங்கன்னா இதை மறந்துருங்க. ஒரே வார்த்தை தான், நான் நீண்ட காலம் வாழணும், ஆரோக்கியமா வாழணும்னு நினைச்சீங்கன்னா இதை செஞ்சு பாருங்க. என்ன சார் நடக்கும்? உடல் இதுவரை சந்திக்காத ஒரு அற்புதமான எனர்ஜியை அன்னையிலிருந்து சந்திக்கும். முதல் நாள்ல இருந்தே சந்திக்கும். உடம்புல இருந்த ஜீரண கோளாறு, அமிலத்தன்மை, அசிடிட்டின்னு சொல்றாங்க இல்லையா, டைஜஷன் ப்ராப்ளம் சகலத்துக்கும் விடுதலைன்னு வச்சுக்கோங்க. மோஷன் ப்ராப்ளம் விடுதலை ஃபர்ஸ்ட் டேல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கண்களை மூடியபடி சாப்பாட்டை நான் சொன்ன டைம்ல எடுத்து கண்களை மூடியபடி சாப்பிடுறீங்கன்னா என்ன வித்தியாசம்? நான் நார்மலா சாப்பிடுறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? சாதாரணமா சாப்பிட்டீங்கன்னா கிடைக்குது இல்லையா, அதுல இருந்து உயிர் பிரியக்கூடிய உயிர் சத்துக்கள், அதுக்கும் கண்களை மூடியபடி சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய உயிர் சத்துக்களுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதுக்கு பேரு பாவனா தீர்த்தம் அப்படின்னு பேரு. அதாவது நான் என்னுடைய உணவை, எனக்கான என் ஆயுளை நீட்டிக்கக்கூடிய உணவை நான் உண்ணும் பொழுது ரசிச்சு ருசிச்சு கண்களை மூடியபடி உண்கிறேன் அப்படின்னா அதன் மூலமாக பிரியக்கூடிய அந்த சத்துக்கள் மிகுந்த ஆரோக்கியத்துடன் பிரியும்.
உங்களை இயக்கக்கூடிய இடத்தில் மிகுந்த ஆரோக்கியத்துடனான இயக்கம் தொடர்ந்து நடைபெறும் அப்படிங்கிறது அதுல அர்த்தம். இப்ப நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுலதான் கை இயங்கணும், கால் இயங்கணும், இதயம் இயங்கணும், நுரையீரல் இயங்கணும், இப்படி உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளுமே அதனை சார்ந்தே தான் இயங்குது. அதை தாண்டி அமிர்தம் என்ற ஒன்றும் சுரக்கிறதும் நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்துதான். நல்லா கவனிச்சுக்கணும். அமிர்தத்தை சுரந்த நீண்ட நெடுங்காலம் வாழலாம்னு சொல்லக்கூடிய அந்த அமிர்தம் சுரப்பதும் நீங்க உள்ள குடுக்குறீங்களே இன்டேக், காத்து, தண்ணி, சாப்பாடு, அதுல இருந்துதான் அதுவும் பிரியுது. அந்த அமிர்தமும் மிகுந்த ஆரோக்கியத்துடன் பிரிய வேண்டுமானால் இந்த மெத்தட்ல சாப்பிட்டு பாத்தீங்கன்னா அத்தனை ஆரோக்கியமா இருக்கும். நல்லா கவனிச்சுக்கணும். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட காலம் வாழணும், ஆரோக்கியமா வாழணுங்கிற தேவை உள்ளவங்களுக்கு தான் இது பொருந்தும். எனக்கு அது தேவையில்லை, ரொம்ப சம்பாதிக்கணும், சம்பாதிச்சதை பீரோல அடுக்கி வைக்கணும், அதை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி நான் போனா சரி அப்படின்னு நினப்பு உள்ளவங்க இதை ஸ்கிப் பண்ணிருங்க. இல்லையா, நான் வாழ்ற வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கணும், ஆஸ்பத்திரி எல்லாம் போகக்கூடாது, நல்ல ஹெல்த்தியா இருக்கணும், என் மைண்டு ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பாவனா தீர்த்தம். இது சாப்பிடுறதுக்கு மட்டும்தானா? தண்ணியை எடுக்கும் போது கண்ணு திறந்திருக்கணும், வாயில ஊத்தும் போது கண்கள் மூடியபடி குடிக்கணும். சாப்பிடும்போது சாப்பாட்டை எடுக்கும் போது கண்ணு திறந்திருக்கணும், சாப்பிடும் போது கண்களை மூடிக்கணும். குளிக்கும் போது தண்ணியை எடுக்கும் போது கண்கள் திறந்திருக்கணும், மேல ஊத்தும் போது கண்ணு மூடி இருக்கணும். தண்ணியை ஊத்தும் போது அது எப்படி வடிஞ்சு போகுதுங்கிறத நினைச்சுக்கிட்டே இருந்து பாருங்க. முதல் நாளே உங்களுக்குள்ளார ஒளிஞ்சிருக்கிற தெய்வீகம் வெளிப்படுறது உங்களுக்கு நல்லா தெரியும். முதல் நாளே உங்களுக்குள்ளார இருந்த சின்ன சின்ன உடல் ரீதியான பாதிப்புகள் விலகிருச்சுங்கிறதையும் உங்களால நல்லா உணர முடியும். இது அற்புதமான சூத்திரம். நான் சொன்னது என்னமோ உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சூத்திரமா அப்படின்னு தோணும். ஆனா ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எனக்கு கருத்து சொல்லுவீங்க. எப்படிப்பட்ட உடல் சார்ந்த பாதிப்புகளும் விலகும், எப்படிப்பட்ட மனம் சார்ந்த பாதிப்புகளும் விலகும். மனம் சார்ந்த பாதிப்புக்கு நீங்க சொல்லவே இல்லையேன்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு தான் சொன்னது, குளிக்கும் பொழுது கண்களை மூடியபடி தண்ணீரை மேலே ஊற்றி குளிப்பவர்களுக்கு முதல் நாளே உள்ளே ஒளிந்துள்ள தெய்வீகம் வெளிப்படும். எப்படி சார் அப்படி வெளிப்படும்? நம்ம டோட்டல் உடம்புக்குமே கண்ணு தான் கேட்டு, கண்ணு தான் டோட்டல் உடம்புக்கு டோர். இந்த டோர் திறந்திருக்குன்னா எனர்ஜி பூரா வெளியில போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த டோர் க்ளோஸ் ஆயிருக்குன்னா எனர்ஜி பூரா உள்ள ஸ்டோர் ஆகுதுன்னு அர்த்தம். உள்ள ஸ்டோர் ஆச்சுன்னா இந்த உடம்பு புதுசா உருவாகுதுன்னு அர்த்தம். உள்ள இருக்கிற தெய்வீகம் சூப்பரா வெளிப்படுதுன்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு பெயர் பாவனா தீர்த்தம். என்னுடைய பாவனைகளின் மூலமாக நான் மீண்டும் தெய்வீக தன்மைக்கு திரும்புகிறேன் என்று அர்த்தம். இதை செஞ்சு பாருங்க. வாழ்க்கை மட்டும் இல்ல, உடம்பு மட்டும் இல்ல, மனசு சேர்ந்து ஆரோக்கியமா இருக்கும். குருவே சரணம்.